ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி தக்காளியே இல்லாமல் ஒரு சட்னி தான் செய்ய போகிறேன். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமாக ஏதாவது சட்னி செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். தோசை இட்லின்னு எதுவாக இருந்தாலும் இன்னும் ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக ரோட்டு கடை தண்ணி சட்னி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திரும்ப ரிட்டன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் என்னன்னே தெரியாது. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் ரிட்டன் கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ரொம்ப thanks. எப்போதுமே நம்ம சந்தோஷத்துக்கு காரணம் முகம் தெரியாத ஆளாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோக்கும் எனக்கு வந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதனால் அந்த சிஸ்டருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இன்றைக்கி சட்னி எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி சட்னி வைக்கிறதுக்கு பத்து சின்ன வெங்காயம் போல் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு மிக்சி ஜார் சேர்த்துட்டு அதோட மூணு பல்லு பூண்டு, மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம்.
அடுத்து.
மிக்சி ஜாரில் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் வரமிளகாய் போடுவேன். அப்போ தான் வரமிளகாயோட ஃப்ளேவரும் சட்னியில் தெரியும். அதனால் வரமிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வெறும் ஒரு நிமிஷம்தான் ஆகும் இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு. தோசை இட்லின்னு எதோட வேணாலும் சர்வ் பண்ணுங்கள். கூட ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு தான் சர்வ் பண்ணேன். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லா சட்னியுமே எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. அந்தளவுக்கு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.